நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய விற்பனை பதிவில் இரண்டு மாடுகளோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. ரெண்டு மாடுமே வந்து ஒரே இடத்துலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஒரு ஆதரவு கொடுங்க. வாங்க வீடியோ பதிவு கொள்ளலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய இரண்டு மாடுகளுமே வந்து ஒரே இடத்துலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. ரெண்டு மாடுமே வந்து ரீசனபிளான ப்ரைஸில் தான் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ மாட்டோட முழு தகவலுமே தெரிஞ்சுக்க முடியுங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய இரண்டு மாடுகளுமே வந்து தற்போதைக்கு வந்து ஒன்பது மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு அதிகபட்சமாக ஒரு வாரத்துலேருந்து இன்னொரு பத்து நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. இரண்டு மாடுகளோட டீட்டெயிலுமே ஒன்று தாங்க. ரெண்டுமே வந்து இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்குதுங்க. மாட்டோட பல்லமைப்புன்னு பார்த்துட்டிங்கன்னா ஆறு பல் தான் போட்டிருக்குதுங்க. மாட்டோட கறவைத்திறன் பார்த்துட்டிங்கன்னா ஒவ்வொரு மாடுமே வந்து பத்துலேருந்து பதினோரு லிட்டர் கறவைத்திறன் வந்து சொல்லியிருக்கிறாங்க. மாடு வந்து விற்பனைக்காக இருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா அரியலூர் மாவட்டத்திலிருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. அரியலூர் மாவட்டம் கங்கை கொண்ட சோழபுரங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைனா கூட அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. இரண்டு மாடுகளுமே வந்து சேர்த்து விற்பனை விலை பார்த்துட்டிங்கன்னா தொண்ணூற்றி ஐயாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கான சப்போர்ட் கொடுங்க. மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.